வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது செல்வி கார்த்திகை ஜோதி. கரூரில் வருவாய்த்துறை சார்பில் வாழ்வாதார கோரிக்கைகளுக்கான மூன்று கட்ட போராட்டத்தில் திடீர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் தங்களது வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக மூன்று கட்ட போராட்டம் நடத்துவது என மாநில மையத்தினால் தீர்மானிக்கப்பட்டு, தமிழகத்தில் உள்ள மாவட்ட தலைநகரில் ஒட்டுமொத்த தற்செயல் விடுப்பு எடுத்து உண்ணாவிரத போராட்டமும், எதிர்வரும் 22ஆம் தேதி அனைத்து பணிகளையும் புறக்கணித்து அலுவலக வாயிலில் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது எனவும், 27ஆம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவது என தீர்மானித்து, கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரில் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வைரப்பெருமாள் தலைமையில் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு ஊழியர் சங்க மாநில தலைவர் பொன் ஜெயராம், மாநில துணைத் தலைவர் செல்வராணி, மத்திய செயற்குழு உறுப்பினர் OPR Senthil உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இன்று ஒரு நாள் தற்செயல் விடுப்பு போராட்டம் எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திற்கு முன்பு உண்ணாவிரத போராட்டம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்கள் பணியிறக்கம் பாதுகாப்பு அரசாணையினை உடன் வெளியிட வேண்டும் என்றும், இளநிலை வருவாய் ஆய்வாளர் மற்றும் முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர்மாற்ற அரசாணை அடிப்படையில் விதி திருத்த ஆணையினை உடன் வெளியிட வேண்டும் என்றும், அனைத்து வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் உள்ளிட்ட கோரிக்கைகளை உள்ளிட்டு இன்று உண்ணாவிரத போராட்டம் மிக சிறப்பாக இங்கு நடைபெற்று வருகிறது.
G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.